முழுமையான விவரங்களை பதிவு பண்ணுங்க.
மதுரை மாட்டுத்தாவணி பேருந்து நிலையத்தில் அரசு பேருந்து ஒன்று இயந்திர கோளாறு காரணமாக அது செயலிழந்து நின்றுவிட்ட காரணத்தினால் பயணிகளும் அங்கிருக்கக்கூடிய ஆட்டோ ஓட்டுநர்களும் அதை தள்ளி சென்று ஓரத்தில் நிற்கக்கூடிய வீடியோ காட்சிகள் தற்போது வெளியாகி இருக்கிறது. மதுரையை பொறுத்தளவுக்கு 16 பணிமனைகள் இருக்கிறது. 16 பணிமனைகளும் ஏறத்தாழ ஒரு 2000க்கும் மேற்பட்ட பேருந்துகள் நகர்ப்புறங்களிலும் புறநகர் பகுதியிலும் இயக்கப்பட்டு வருகிறது. மக்களின் பொது போக்குவரத்தாக இந்த பேருந்துகள் திகழ்ந்து வருகிறது. கிராமப்புறங்களுக்காக இருக்கலாம் அல்லது வெளியூர் பயணங்களுக்கும் இந்த நகர் பேருந்து மிக முக்கியமானது. நீண்ட காலமாகவே பழைய பேருந்துகள் வைத்துதான் இயக்கப்படுகிறது என்ற குற்றச்சாட்டின் அடிப்படையில் தற்போது தமிழ்நாடு அரசு புதிய பேருந்துகளை பகுதி வாரியாக அதை செயல்பாட்டிற்கு கொண்டு வருகிறது. ஒவ்வொரு முறையும் ஒவ்வொரு ஒரு 50, 100 என்ற பேருந்துகள் தற்போது மதுரை மண்டலத்தில் இயக்கப்பட்டு வருகிறது. அந்த வகையில் ஒரு 2 அல்லது 3 முறை ஒரு ஓராண்டுக்குள்ளாக மதுரை மாட்டுத்தாவணி பேருந்து நிலையத்தில் வைத்து ஒரு 200க்கும் மேற்பட்ட பேருந்துகள் தற்போது புதிதாக இயக்கப்படுகிறது. அப்படி இயக்கப்பட்ட ஒரு புதிய பேருந்தில் தான் இந்த பேருந்து இருக்கிறது. இதுதான் மதுரை மேலூரிலிருந்து பெரியார் பேருந்து நிலையம் வழியாக மாட்டுத்தாவணி வழியாக பெரியார் பேருந்து நிலையம் வரையிலும் இயக்கப்பட்டு வருகிறது. நகர பேருந்தாக இது இயக்கப்படக்கூடிய பேருந்து தற்போது மாட்டுத்தாவணியிலே மிக நுழைவு வாயிலே அது செயலிழந்து நிற்கிறது இயந்திர கோளாறு காரணமாக. உடனடியாக அதை போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டதன் காரணமாக பயணிகள் மற்றும் ஆட்டோ ஓட்டுநர்கள் அதை ஓரங்கட்டி தள்ளி சென்று நிறுத்திய பின்பு அங்கு போக்குவரத்து சீர் செய்யப்பட்டிருக்கிறது. இப்படி புதிய பேருந்துகளில் ஒரு இயந்திர கோளாறு வருவது என்பது புதிதாக இருக்கிறது என ஓட்டுநர் தெரிவித்திருக்கிறார்கள். இருந்த போதிலும் இதெல்லாம் சரியாக பேருந்துகள் பணிமனைகள் கொடுக்கும் முன்பு அனைத்தையும் சரி செய்து கொடுக்க வேண்டும் என்கிற கோரிக்கையும் வைத்திருக்கிறார்கள். ஒரு போக்குவரத்து நெரிசல் மிகுந்த நேரத்தில் இந்த பேருந்து நின்றதன் காரணமாக போக்குவரத்து நெரிசல் ஒரு கால் மணி நேரம் ஏற்பட்டதனை தொடர்ந்து பேருந்து ஓரங்கட்டப்பட்ட பின்புதான் போக்குவரத்து சீர் செய்யப்பட்டு தற்போது இயல்பு நிலைக்கு திரும்பி இருக்கிறது. யுவராணி.
விவரங்களுக்கு நன்றி ஹரிகிருஷ்ணன். முதுநிலை நீட் வினாத்தாள் கசிந்ததாக வெளியாகியுள்ள தகவல்களை மத்திய அரசு முற்றிலுமாக மறுத்துள்ளது. இளநிலை நீட் தேர்வு வினாத்தாள் கசிவு, ஆள் மாறாட்டம் உள்ளிட்ட பல்வேறு முறைகேடுகள் தொடர்பாக உச்சநீதிமன்றத்தில் வழக்கு நடைபெற்று வருகிறது. இதன் தொடர்ச்சியாக பல்வேறு சர்ச்சைகள் காரணமாக ஜூன் மாதம் நடைபெற இருந்த முதுநிலை நீட் தேர்வு தேதி மாற்றப்பட்டு ஆகஸ்ட் 11ஆம் தேதி நடைபெறும்.